வணக்கம், நான் அமனாட்டா. விலங்குகளின் தீவனத்திற்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட எங்கள் பிரீமியம் டியாயில் சோயா கேக்கை அறிமுகப்படுத்துவதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன் மற்றும் பெருமையுடன் பெனினிலிருந்து பெறப்பட்டது. எங்கள் தயாரிப்பு தரத்தை உறுதி செய்யும் போது உங்கள் கால்நடைகளின் ஊட்டச்சத்து தேவைகளை ஆதரிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் நிலைத்தன்மை மாதத்திற்கு 5000 மெட்ரிக் டன் வரை வலுவான விநியோக திறனுடன் உங்கள் கோரிக்கையை நம்பத்தகுந்த வகையில் பூர்த்தி செய்ய நாங்கள் நன்கு தயாராக உள்ளோம். எங்கள் சிறந்த தரமான டிஎல்ஐ மூலம் உங்கள் விலங்கு தீவன சூத்திரங்களை மேம்படுத்த இந்த வாய்ப்பை இழக்காதீர்கள்.
சோயா கேக்.
மேலும் தகவலுக்கு அல்லது உங்கள் ஆர்டரை வைக்க இன்று எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கவனத்திற்கு நன்றி. உங்களுடன் கூட்டு சேர நாங்கள் எதிர்நோக்குகிறோம்.